கட்ட பயலே, நான் பச்சை மிளகா முந்தா நாள் தான் வாங்கிட்டு வந்தேன். இம்புட்டு பச்சை மிளகாயை வாங்கிட்டு வந்து இன்னைக்கு பச்சை மிளகா ரசம் வச்சிட வேண்டியதுதான். வாடி மாப்பிள்ள, உனக்கு பச்சை மிளகா ரசமும் வெங்காய தொக்கு வச்சாதான் சரியா இருக்கு. எப்ப பாரு நம்ம ஒரு காய் வாங்கிட்டு வர சொன்னா ஏட்டிக்க மூட்டிக்காவே வாங்கிட்டு வர்றது. வா மாப்பிள்ள, இன்னைக்கு வா, உனக்கு விஷத்தை வைக்காம பச்சை மிளகா வச்சு சாவடிக்கிறேன்டா.
என்னத்த இவ்வளோ பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்படி என்ன அது பையில இருக்குது?
ஏண்டி உனக்கே தெரியுமா தெரியாதா? பச்சை மிளகா என்னைக்கு நேத்து தான் வாங்கிட்டு வந்தாரு, முந்தா நாளும் வாங்கிட்டு வந்தாரு. இப்ப பார்த்தா காய் வாங்கிட்டு வர சொன்னா வெறும் பச்சை மிளகாய் வெங்காயத்தை வாங்கிட்டு வந்தா நான் எப்படி சமைப்பேன்? நான் என்னடி பண்றது? உன் புருஷன் வந்தோடனே வகை வகையா கேக்குறியா, உன் மாமனாரும் அதை காட்டிலும் கேட்பாரு. ஆனா இப்படி வாங்கிட்டு வந்தா நான் எப்படி சமைக்கிறது? நீயே சொல்லு பாப்பா.
நீங்க அவர் போன் போட்டதுமே மாமா என்னங்க மாமா அப்படின்னதுமே அவர் என்ன சொல்றாரு, என்னம்மா வாங்கிட்டு போகணும் அப்படின்றாரு வீட்டுக்கு. நீங்க வந்து உடனே ஏதாச்சும் வாங்கிட்டு போங்க, காய் வாங்கிட்டு போங்கன்னு மிளகாய் இருக்குல்ல காய், அதனால அவர் வாங்கிட்டு வந்து வர்றாரு. நீங்க இந்த பீர்க்கங்காய் புடலங்காய் இது மாதிரி ஏதாச்சும் ஒரு காயை சொன்னா அவர் வாங்கிட்டு வருவாரு. நீங்க ஏதாச்சும் ஒரு காய் அப்படின்னதுமே அவர் ஏதாச்சும் ஒரு காய் பச்சை மிளகாயை வாங்கிட்டு வந்துடுறாரு.
சொல்லுவடி சொல்லுவ, அந்த வெயில்ல போய் வேலை பார்த்தா தான் தெரியும். வேலை பார்க்கும் போது போன போறது, ஹலோ என்னம்மா வாங்கிட்டு போக வீட்டுக்கு அப்படின்னா எப்படி இருக்கு? நீ சொல்லு பாப்பா. நான் சொல்லுவேன் ஏதாவது ஒரு காயை வாங்கிட்டு போங்க அப்படின்னு. அதை தானே சொல்ல முடியும். ஆனா அவர் மேல தப்பு இல்லடி. இந்த பேச்செல்லாம் அவருக்கு எங்க இருந்து வருதுன்னு பார்த்தா அதெல்லாம் உன்கிட்ட இருந்தா வருது. ஏன்னா நான் வேலைக்கு போன பின்னாடி நீ தான் அவருக்கு ஏதோ சொல்லி கொடுக்குற. அதான் அவர் டெய்லி பச்சை மிளகா வாங்கிட்டு வராரு. இன்னைக்கு உனக்கு சேர்த்து பச்சை மிளகா ரசத்தை போட்டுற வேண்டியதாண்டியே.
ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை பாருங்க. உங்களுக்கு பச்சை மிளகா வாங்கிட்டு வந்து போட சொல்றேன் நானு. உங்க நீங்க பச்சை மிளகா ரசம் தான் வைப்பீங்க, நானும் எங்க மாமனாரும் சேர்ந்து பச்சை மிளகா பாயாசம் செஞ்சு கொடுப்போம் உங்களுக்கு. அப்படியாத்தி இந்த மாமியார் செஞ்சாலும் செய்யும், இதானே சமைக்குது, பாயசத்தை கலந்து விட்டுற போகுது அப்படியெல்லாம் சொல்ல வரல அத்தை. உங்களுக்கு பாசத்தோட பாயாசம் செஞ்சு தருவோம்னு சொன்னோம், உங்களை போய் நாங்க பகச்சுக்கிருவோமா?
அந்த பயம் இருக்கணும் என்னை பார்த்தா. இன்னைக்கு இல்லை என்னைக்குமே பயப்படணும், சரியா? இன்னைக்கு போய் பச்சை மிளகா ரசத்தை ரெடி பண்றேன். அது இல்லாம வெங்காய தொக்கு வைக்க போறேன். நீ உன் மாமனார் வந்து சாப்பிட்டு போங்க.